சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், 1 சாமுவேல் 22வது அதிகாரம் 9வது 10வது வசனம். அப்பொழுது சவுலின் ஊழியக்காரரோடே நின்ற ஏதோமியனாகிய தோவேக்கு பிரதியுத்தரமாக, ஈசாயின் மகனை நோபில் இருக்கிற அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கினிடத்தில் வரக்கண்டேன். அவன் அவனுக்காக கர்த்தரிடத்தில் விசாரித்து அவனுக்கு வழிக்கு போஜனத்தை கொடுத்து பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் பட்டயத்தை அவனுக்கு கொடுத்தான் என்றான். இது என்ன சம்பவம்னா, தாவீது சவுலுக்காக ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது அவர் பசிக்காக என்ன செய்யறாரு, ஆசாரியன்கிட்ட வர்றார். அந்த ஆசாரியன்கிட்ட ஏற்கனவே நேற்று கர்த்தர் சமூகத்துல வைக்கப்பட்ட அப்பங்கள் இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப பசிங்கிறதுனால அந்த அப்பத்தை கேட்டு பெற்றுக்கொள்கிறாங்க. இந்த அகிமெலேக்குக்கு தெரியாது இப்படி சவுல் தாவீதை கொல்லணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியாது. ஆனால் தாவீது சவுல் ராஜாவுடைய மருமகன் அப்படிங்கிற அந்த கனத்தை கொடுத்து அவங்களுக்கு இந்த போஜனத்தை கொடுக்குறாரு. அது மாதிரி தாவீதும் இப்படி சவுல் என்னை துரத்துறாங்கிற விஷயத்தை சொல்லாம அந்த வாள் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு கோலியாத்தின் பட்டயத்தை வாங்கிட்டு போறாரு. இவ்வளவுதான் நடந்தது. அப்போ அந்த இடத்துல இவர் இருக்கிற அந்த அகிதூபின் சவுலின் ஊழியக்காரனாகிய தோவேக்கு அந்த இடத்துல இருக்கிறாரு. அவர் சவுலுக்கிட்ட இப்படி தவறான ஒரு காரியத்தை சொல்லிடுறாரு. அதனால சவுல் என்ன பண்றாரு, அப்போ தாவீதோட சேர்ந்துக்கிட்டு ராஜாவாகிய எனக்கு எதிராக என்ன பண்றாங்க, ஊழியக்காரங்க சதி பண்றாங்களா அப்படின்ட்டு ஊழியக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு வர சொல்லி கொலை செய்யணும்னு நினைக்கிறாரு. 85 ஊழியர்களை கொலை செய்யணும்னு நினைக்கிறார். மற்றவங்க அந்த ஊழியக்காரரை அழிக்க இல்லை ஊழியக்காரர் மேல கை போட பயப்படுறாங்க. அப்போ இதே தோவேக்கை நீ மற்றவங்களை, நீ அந்த ஊழியக்காரங்களை எல்லாம் அழித்து போடு அப்படின்னோடனே அவர் அழித்து போடுகிறாரு. அப்பொழுது 18வது வசனம், அப்பொழுது ராஜா தோவேக்கை நோக்கி, நீ போய் ஆசாரியர்களை கொன்று போடு என்றான். ஏதோமியனாகிய தோவேக்கு ஆசாரியர்கள் மேல் விழுந்து சணல் நூல் ஏபோத்தை தரித்திருந்த 85 பேரை அன்றைய தினம் கொன்று போட்டான். அப்போ நடந்தது ஒன்று, அவன் பார்த்தது ஒன்று, சவுல்கிட்ட வேற மாதிரி சொன்னதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ இது எப்படிப்பட்டதுன்னா, it's a gossip, அதாவது புறம் கூறுதல். அவன் அந்த இடத்துல இருந்தானே ஒழிய ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு தூரத்துல இருந்து சவுல் தாவீது அகிமெலேக் கிட்ட போறது, அகிமெலேக் தாவீதுக்கு அப்பம் கொடுக்கறது, அந்த கோலியாத்தின் பட்டயத்தை கொடுக்கறது, இதைத்தான் பார்த்தான். ஆனா சொல்றான், அந்த அகிமெலேக்கு கர்த்தர்கிட்ட தாவீதுக்காக விசாரித்து அவர் அப்பங்களையும் அவர் கோலியாத் பட்டயங்களும் கொடுத்தாருன்னு சவுலுக்கு கோவம் வந்துடுச்சு.
இப்போ நம்ம ஆவிக்குரிய வட்டாரங்கள்ல ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற காரியமே இந்த காசிப் தான். புறம் கூறுதல். ஒருத்தரை பற்றி ஒருத்தர், அவர் இப்படி பேசிட்டார், இவர் இப்படி பேசிட்டார், எவ்வளவு துணிகரமாக என்னமோ கூடவே இருந்து பக்கத்திலே இருந்து அவங்கள ஸ்டடி பண்ண மாதிரி ஈஸியாக பல நாவுகள் ஊழியர்களை அவதூறாக பேசுகிறது. அது எப்படிப்பட்ட காரியம் அப்படின்னா, அந்த ஊழியக்காரரை கொலை செய்வதற்கு ஈக்குவல். ஏன்னா அவன் தவறான செய்தி சொன்னதுனால அந்த ஊழியக்காரரை கொலை செய்யும் அளவுக்கு சவுல் முடிவே பண்ணிட்டான். சவுலை போல நிறைய பேர் ஆழமாக சிந்திக்க தெரியாம ஒருத்தர் இன்னொரு ஊழியரை பத்தி சொல்லுகிற காரியத்தை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அந்த ஊழியருடைய கேரக்டரையே, அந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கையை, அந்த ஊழியக்காரர் கர்த்தருக்காக வாழ்ந்த வாழ்க்கையை குற்றப்படுத்தி குறை சொல்லி முற்றிலுமாக அவர்களை வெறுக்கிறது மட்டுமல்லாமல் தேவனையும் சேர்த்து வெறுக்கிறவர்களாக மாறி விடுகிறாங்க. அப்ப இப்படி புறம் கூறுகிற ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்கள பத்தி தவறான செய்தி சொல்ல அவங்களையே, அவங்க ஆத்துமாக்களையே அழிக்கிற காரியத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். தேவன் சொல்லுகிறார், உன் சகோதரனை பார்த்து மூடனே என்று சொன்னாலே எரி நகரத்திற்கு பாத்திரனாய் இருக்கிறானா. அப்போ உன் சகோதரனை இப்படி தப்பாவே நீ பேசக்கூடாது அப்படின்னா, அந்த சகோதரன் செய்யாத காரியத்தை இல்ல அந்த சகோதரன் செய்ததை வேறு விதமா திரித்து சொல்றது தேவன் பார்வையில எவ்வளவு பொல்லாப்பானதாக இருக்கும். நம்ம ஈஸியா பக்கத்து வீட்டுக்காரங்களை குறிச்சு, நமக்கு தூரத்து சொந்தங்களை குறிச்சு, நம்மளோட எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்களை குறிச்சு ரொம்ப ஈஸியா, அதுவும் பெண்கள் அப்படின்னா ரொம்ப ஈஸியா பேசுறோம். அதுவும் இப்போ ஆவிக்குரிய வட்டாரத்துல ஊழியரை குறித்து சக விசுவாசிகிட்ட பேசுறது, ஒரு சகோதரியை பத்தி இன்னொரு சகோதரிகிட்ட சொல்றது, இப்படின்னு ரொம்ப சகஜமாகி போன இந்த பழக்கம் ரொம்ப ஆபத்தானதுன்னு கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறார். அப்போ ஊழியக்காரங்க தவறு பண்ணா எதுவுமே சொல்லக்கூடாதுன்னா முதல்ல சொல்ல வேண்டியது கர்த்தர்கிட்ட ஜெபத்துல அந்த காரியத்தை வைக்கணும். அப்படி வச்சதுக்கு அப்புறம் தேவ ஆலோசனைக்கு காத்திருக்கணும். இல்லை உங்க மனசு ரொம்ப வாதிக்கப்படுதுன்னா நேரா அந்த ஊழியர்கிட்ட போய் நீங்க 4 பேரை கூப்பிட்டு சொல்லி அது பரவி காட்டுத்தீயா மாறுவதற்கு அது சிறு பொறியா இருக்கும்போது நீங்களே போய் அவர்கிட்ட பேசலாம். அந்த அளவுக்கு பேசலாம் எனக்கு தைரியம் இல்லை, அவர் ஒருவேளை என்ன ஏதாவது பேசிட்டாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப தேவ சமூகத்துல அதற்கான பலனை கேளுங்க. என் பார்வை கூட வேற மாதிரி இருக்கும், உங்க பார்வை வேற மாதிரி இருக்கும். நான் தவறா ஏதாவது தவறாக எண்ணிக்கொண்டு இருந்தேன் ஆனால் ஊழியர்கிட்ட போய் இந்த காரியத்தை பேசும்போது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஒருவேளை இந்த காரியத்தை குறித்து அவர் அவதூறாக உங்ககிட்ட சாடினார் அப்படின்னா நீங்க அதற்கப்புறம் தேவ ஆலோசனை பெற்று ஒரு முடிவு எடுக்கலாம். ஆனா யாரை குறித்தும் முழுமையாக அறிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் பிறரிடம் புறம் கூறவே கூடாது. அப்போ என்ன ஆகும்னா அவர்களை குறித்ததான தவறான ஒரு இமேஜ் அவங்க மைண்ட்ல செட் ஆயிடும். இப்ப நீங்க பாருங்களேன், நிறைய இயேசு கிறிஸ்து அப்படின்னு நம்ம வாயிட்டு சொன்னோம், நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க அப்படின்னா டக்குன்னு நமக்கு ஒரு தாடி, ஒரு நீள முடி, ஒரு நீளமான அங்கி, ஒரு சாந்தமான ஒரு முகம், அப்படிப்பட்ட ஒரு முகம் தான் நம்ம முகத்துக்கு நம்ம டக்குன்னு நம்ம நினைவுல வரும். ஏன்னா நம்ம நிறைய ஃபோட்டோஸில், நிறைய ஈவன் சினிமாஸில் கூட அப்படி பார்த்து பழகிட்டோம். ஆனால் நேரில் வரப்போகிற இயேசு வேற மாதிரி இருப்பார் அப்படின்னா நம்ம அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அன்னைக்கு அந்த தோட்டத்தில் இருந்த மரியாளுக்கும் அதே சூழ்நிலை தான். அத்தனை நாள் மாம்சமாக இருந்த இயேசுவை பார்த்த அவங்களுக்கு மறுரூபமாக்கப்பட்ட இயேசுவை அடையாளம் தெரியாம போச்சு. இப்படித்தான் நாம சொல்லுகிற ஒவ்வொரு புறங்கூறுக காரியங்களும் மறுரூபமாகி அடையாளம் தெரியாம நாம ஒரு எண்ணத்துல சொல்லியிருப்போம், அது வேற அடையாளம் பெற்றிருக்கோம். நாமளே தவறா சொல்லியிருக்கும் போது அது அந்த ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆள்கிட்ட போகும்போது இன்னும் மருவி போய் இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். கர்த்தருக்கு பிரியமே இல்லாதது இந்த புறம் கூறுதல், இந்த பிறரை குறித்து அவதூறு சொல்லுதல். ஏன்னா உன்னை நீ நேசிப்பது போல பிறரை நீ நேசின்னு சொல்லியிருக்கிறார். நான் செஞ்ச ஒரு தப்பை இன்னொருத்தங்க கிட்ட தைரியமா அதுக்கு கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுவேனா? எந்த அளவுக்கு என் சைடு தப்பு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப பாலிஷ்டாக நான் பேசுவேன் இல்லையா? ஆனால் இன்னொருத்தர் மேலே இருக்கிற தப்பை எவ்வளவு பூதாகரமாக நம்ம சொல்லி டக்குன்னு ஒருத்தங்களை தவறான எண்ணத்துக்கு நேராக நடத்திருந்தோம். இந்த இடத்துல 85 அந்த ஆசாரியர்களுடைய ஜீவன் பரிபூர்ணத்துக்கு காரணம் சவுலை மட்டும் சொல்லக்கூடாது, அந்த தோவேக்கு தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா தான் அறியாத, தனக்கு முழுமையாக தெரியாத ஒரு காரியத்தை சவுலிடம் போய் சொல்லியிருக்க கூடாது. அந்த சவுல் ராஜாவும் ராஜாவாக இருக்கிறவர் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுத்திருக்கவும் கூடாது. ரெண்டு பேருக்கும் தப்பு இருந்தாலும் அதன் ஆரம்ப புள்ளியாக அந்த தோவேக்கை தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ நீங்க சொல்ற ஒரு தவறான காசிப்னால வேற யாருக்கோ ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு வைங்களேன், முடிவு எடுத்தவங்களும் தப்பு தான். ஆனா இதுக்கு ஆரம்ப புள்ளியாக இருந்த நம்மளுடைய நாவின் வார்த்தை அது மிக மிக கர்த்தரின் பார்வையில பிரியம் இல்லாதது. யாரை பத்தியும் நம்ம புறம் கூற வேண்டாம். நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, எய்த்தக்குல இருக்கிறவங்க, ஏன் நம்ம சொந்த குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரை குறித்து இன்னொருத்தவங்க கிட்ட புறம் கூறாதீங்க. அது காட்டு தீ போல பரவி நீங்க வாழுகிற வீட்டையும் சேர்த்து கொளுத்திரும். God bless you.